தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் தொடர்ந்து செய்யும் பொழுது நம்மளுடைய தேவைகள் அத்தனையுமே பூர்த்தியாகி நல்ல நிலைமைக்கு வரதை கண்கூடாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காகவும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்காகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்திருஷ்டிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, உடல் உபாதைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு மற்றும் விநாயகர் வழிபாடு. இந்த வழிபாடுகள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் ஜென்மதாரை வழிபாடுகள் நமக்கான தேவைகளை கரெக்டாக செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அடுத்து சம்பத்து தாரை, பண ரீதியான தடைகளை உடைக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சம்பத்து தாரை தெய்வங்களை நம்ம தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கான பண தடைகள் அப்படின்றது முற்றிலும் நீங்கக்கூடியது. இதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது கிருஷ்ணர் வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடும். இந்த தெய்வங்களை வந்து ஃபோனில் வால்பேப்பராக செட் பண்ணிட்டு அடிக்கடி பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. பணத்தடைகள் அப்படின்ற விஷயம் அப்படி உங்கள் வாழ்க்கையிலேருந்து பணத்தடைகள் முற்றிலும் நீங்கிறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சேமதாரை, பூர்வ ஜென்ம கர்மம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கர்மத்திலிருந்து நம்ம விடுபடுறதுக்காக பண்ண வேண்டிய ஒரு வழிபாடு நான்காவதாக வரக்கூடிய சேமதாரை வழிபாடு. இந்த வழிபாடுகள் நம்ம செய்யும் பொழுது தான் நம்ம கர்மங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கழியப்பட்டு நன்மைகள் தடைகள், அதாவது தடைகள் நீங்கி நன்மைகள் வரதுக்குண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியது நரசிம்மர் வழிபாடு மற்றும் சிவனுடைய வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் தடையில்லாமல் நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சாதகதாரை. சாதகதாரைன்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தினாலே மற்ற தாரைகளை பெருசாக நம்ம கண்டுக்கவே வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக மாற்றக்கூடிய அந்த தன்மை அப்படின்றது இந்த சாதகதாரை தெய்வங்களுக்கு உண்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது காஞ்சி பெரியவரோட வழிபாடும் காமதேனு வழிபாடும். இந்த இரண்டு வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபோனில் வால்பேப்பராக வச்சுக்கோங்க. நீங்கள் ஆஃபீஸ்லேயோ அப்படி இல்லைனாக்கா வீட்லேயோ இந்த படங்களை மாட்டி வச்சு விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணினாலே போதுமானது. தொடர்ந்து வழிபாடு செய்ய செய்ய எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுறது நீங்கள் கண் கூட உணர முடியும். மித்திரதாரைகள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹனுமன் மற்றும் ஆண்டாள் வழிபாடு வருது. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது செல்ஃப் மோட்டிவேஷன் ஜாஸ்தியாகும். அதே சமயத்தில் நம்ம துவண்டு இருக்கிற சமயத்தில் மாரல் சப்போர்ட் அப்படின்றது தெய்வ ரீதியாக நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாரல் சப்போர்ட் கிடைச்சதுனாவே நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திராடம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் திருவோண நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.